வணக்கம். செங்கத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தேர்தல் அங்கீகார வெற்றி விழா சமத்துவ பேரணி பொதுக்கூட்டம் நடைபெற்றது. திருவண்ணாமலை தெற்கு மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் செங்கம் சட்டமன்ற தொகுதி சார்பில் தேர்தல் அங்கீகார வெற்றி விழா சமத்துவ பேரணி போளூர் ரோடு ரவுண்டானா மில்லத் நகர் பகுதியில் இருந்து செங்கம் நகர செயலாளர் ஆட்டோ ஆறுமுகம் தலைமையில் நடைபெற்றது. இந்த நிகழ்வில் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு சிறப்புரையாற்றிய மாநில அமைப்பு செயலாளர் நீல சந்திரகுமார், திருவண்ணாமலை விழுப்புரம் மண்டல செயலாளர் செல்வம், முன்னாள் மாவட்ட செயலாளர் பி கா அம்பேத்வளவன், மேனாள் மாவட்ட வருவாய் அலுவலர் க இளங்கோவன், திருவண்ணாமலை மைய மாவட்ட செயலாளர் வளர்மதி, மாநில விவசாய அணி துணை செயலாளர் செங்கம் க ராஜா, அரசு ஊழியர் ஐக்கிய பேரவை மாவட்ட துணைத் தலைவர் ராஜகோபால் ஆகியோர் கலந்து கொண்டு கட்சியின் கொடியை அசைத்து பேரணியை தொடங்கி வைத்தனர். கட்சியின் நிர்வாகிகள் மூன்று கிலோமீட்டர் நகர் பகுதியில் உள்ள முக்கிய வீதிகளில் பானையை கையில் ஏந்திக் கொண்டு பேரணியாக சென்று இறுதியாக பேரணி செங்கம் புதிய பேருந்து நிலையத்தில் அமைந்துள்ள புரட்சியாளர் அம்பேத்கர் முழு உருவ வெண்கல சிலைக்கு மாலை அணிவித்து வீர வணக்கம் செலுத்தப்பட்டது. அதனைத் தொடர்ந்து கட்சியின் சார்பில் தேர்தல் அங்கீகார வெற்றி விழா பொதுக்கூட்டம் கட்சியின் பொறுப்பாளர்கள் அனைவரையும் செங்கம் சட்டமன்ற தொகுதி அமைப்பாளர் ரத்தினம் வரவேற்புரை ஆற்றினார். ஒன்றிய துணை செயலாளர் அறிவி செல்வன் நிகழ்ச்சியை நெறியாளுகை செய்து பொதுக்கூட்டம் தொடங்கப்பட்டது. இந்த பொதுக்கூட்டத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் தொல் திருமாவளவன் அவர்களின் தியாகத்தாலும் உழைப்பாலும் அல்லும் பகலும் உறங்காமல் உழைத்து அனைத்து சமூக மக்களின் நலனுக்காக போராடி கிடைத்த வெற்றி சின்னம் பானை சின்னம் என கட்சியின் பொறுப்பாளர்கள் சிறப்புரையாற்றினார்கள். இந்த நிகழ்வில் அரசு ஊழியர் ஐக்கிய பேரவை மாவட்ட துணை செயலாளர் எழில் நிலவன், வழக்கறிஞர் அணி மாவட்ட செயலாளர் மணியரசு, நகர துணை செயலாளர் சத்யராஜ், நகர பொறுப்பாளர் நாகூர் முன்னாள் மாவட்ட செயலாளர் ராமச்சந்திரன், தண்டாரம்பட்டு ஒன்றிய செயலாளர் இரா மாயவன், மகளிர் அணி நிர்வாகி கன்னியம்மாள், ஒன்றிய துணை செயலாளர் சுவாமிநாதன், ஒன்றிய அமைப்பாளர் பிரபாகரன், நகர அமைப்பாளர் அன்பு, ஒன்றிய துணை அமைப்பாளர்கள் தலித் சரத், வேதா வெங்கடேஷ், அன்னவேல், நகர நிர்வாகிகள் தாவூத்கான், தலித் பாபு, நெப்போலியன், நகர மகளிரணி நிர்வாகிகள் பானுப்பிரியா, அருள்மொழி மற்றும் மாநில மாவட்ட ஒன்றிய நகர கிளை நிர்வாகிகள் உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள் பலரும் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தார்கள். தினமுகம் எக்ஸ்பிரஸ் செய்திகளுக்காக மண்டல தலைமைச் செய்தியாளர் டி குருபரன் மற்றும் ஐயம்மாள்.
நீ போ, நம்ம ஆறு.
அடிச்சு ஓட்டு நண்பா, எப்படியாவது ஓட்டு ஓட்டு. இந்த கேப் போடு நண்பா, அப்படியே அடிச்சு ஓட்டு.
கொஞ்சம் தம்பிகள் அந்த சேர் எடுத்து போய் உதவி பண்ணுங்க. பாதுகாப்போம், பாதுகாப்போம், ஜனநாயகத்தை பாதுகாப்போம். வேறறுப்போம், வேறறுப்போம், சனாதானத்தை வேறறுப்போம். வீர வணக்கம், வீர வணக்கம் புரட்சியாளர் அம்பேத்கருக்கு விடுதலை சிறுத்தைகளின் வீர வணக்கம்.
பண்ணுவான். இதுதான் தலைவருடைய மிகப்பெரிய சூட்சமம். அவரு யாரையுமே வந்து அக்செப்ட் பண்ண வைப்பார், ஆப்போசிட் பண்ண மாட்டார். எதிரி அப்படின்னா அவர் கரெக்டா அந்த கருத்தியல் ரீதியான எதிரியா தான், அந்த சனாதன எதிரியை தான், மனு தர்ம எதிரியை தான், ஆரியத்தினுடைய எதிரியை தான் அவர் முதன்மைப்படுத்துவார். எந்த பிராமணர்களையோ எந்த தனிநபர்களையோ
தொலைபேசியிலே தொடர்பு கொண்டார்கள். நம்முடைய தோழர் ஆட்டோ ஆறுமுகம், ரத்தனம், நாகூரான் போன்ற
அத்தனை தோழர்களும் கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்திற்கு மேலாக நீண்ட நெடிய உரையை நிகழ்த்தக்கூடிய வல்லமை படைத்தவர்கள். காலத்தின் அருமை கருதி தோழர் அம்பேத்கரன் உள்ளிட்ட தோழர்கள் எல்லாம் எனக்கு அந்த நேரத்தை
இளங்கோவன் அவர்களே,
விடுதலை சிறுத்தைகள் கட்சியை பட்டி தொண்டி எங்கும் அவர் அமைப்பாளராக இருந்து இருந்தது முதல் இன்று மாவட்ட செயலாளராக இருந்தது முதல் இந்த கட்சியை சிறப்பான முறையில் வழிநடத்தி களப்பணியாற்றி அடுத்த பொறுப்புக்காக காத்திருக்கும் ஒன்றிய செயலாளர் அருமை அண்ணன் இரா மாயவன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியை எங்களோடு
கொண்டிருந்த இந்த சமூகம் தலைவர் எழுச்சி தமிழன் வருகைக்கு பிறகு நாங்கள் எல்லாம் மனிதர்களாய் தலைவர்களாய் தலை வந்து நிற்கிறோம். சிறுத்தைகளில் இருக்கிற ஒவ்வொரு தோழர்களுடைய வளர்ச்சி முப்பத்தி ஏழு எம்எல்ஏ வச்சிருந்த குமர ராம் தேவகவுட பையன் குமாரசாமி முதலமைச்சர் இல்லையா? ஏன் தமிழ்நாட்டிலே தொண்ணூ-